மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய விலாசம் காப்பு செய்யுள் சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பர திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி சத்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒளியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி மகாஸ்ரீ சூரிய விலாசம் திருத்தாயுமானவர் தேடியே பெற்றிட்ட தீர்த்தமாகின்ற ஒன்றே திருத்தாயுமானவர் தேடியே பெற்றிட்ட தீர்த்தமாகின்ற ஒன்றே தெய்வ தேவ குணங்குடி தெளிவனச் சொன்ன ஒன்றே திருத்தாயுமானவர் தேடியே பெற்றிட்ட தீர்த்தமாகின்ற ஒன்றே தெய்வின் தேவ குணங்குடி தெளிவன சொன்ன ஒன்றே உருவிங்கு உருவாக உருவாகி ஒளியான ஓர்மை பழுத்த ஒன்றே உருவிங்கு உருவாகி ஒளியான ஓர்மை பழுத்த ஒன்றே உயரிறுத்தலையாகி ஓங்காரமாம் காரமாம்யான ஒளியில் புதைந்த ஒன்றே உருவிங்கு உருவாக உருவாகி ஒளியான ஓர்மை பழுத்த ஒன்றே உயரிறுத்த லையாகி ஞான ஒளியில் புதைந்த ஒன்றே கருவந்த நாள் முதல் கால காலங்களாய் காலம் துதித்த ஒன்றே கருவந்த நாள் முதல் கால காலங்களாய் காலம் துதித்த ஒன்றே கூட கோடி பேர் கோடியில் ஒருவரே கண்டிங்கறிந்த ஒன்றே கருவந்த நாள் முதல் காலகாலங்களாய் காலம் துதித்த ஒன்றே கோடானு கோடி பேர் கோடியில் ஒருவரே கண்டிங்கறிந்த ஒன்றே அருளுருவாகியே அனுபவம் மாக்கினாய் ஆதிமை ஞான குருவே அருளுருவாகியே அனுபவம் மாக்கினாய் ஆதிமை ஞான குருவே அற்புத விலாசமாய கண்மணி காட்டி அருளிந்த பாதச்சரணே അരുളുരുവഹിയേ അനുഭവം മാക്കിന ആദിമ ഞാന ഗുരുവേ അർപ്പുതാസമായി ആന കൺമണി കാട്ടി അരുളീന്ദ പാദ ചരണേ അർപ്പുതാസമായി ആര കൺ കാട്ടി பாத சகலமும் சித்திக்கு பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம் கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் விசாலமான கால விலாசம் ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிக்கால விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து விலாசம்